பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சுவையான கலரே மாறாமல் ஃப்ரெஷ்ஷாக க்ரீனாக கீரை கடையணுமா நீங்கள் என்னோடய சேனலில் வந்து பாருங்கள். வாங்க, ஃபஸ்ட் டைம் என்னோடய சேனல் பார்க்குறீங்கன்னா ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒரு ஹெல்த்தியான சிறுகீரை ஹெல்த்தியான சிறுகீரை நம்ம சமைக்கணுன்னா இந்த மாதிரி நீங்களும் செய்யணுமா என்னோடய சேனலில் வாங்க, உள்ளே போய் பார்க்கலாம். தேவையான பொருட்கள் என்னென்னன்றது லாங் வீடியோவாக கொடுத்துருக்குறேன். டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். சாப்பிட்லாமா எல்லோரும்? எப்படி செய்யறதுன்னு பார்த்துடலாமா? வாங்க சேனல் வீடியோக்குள்ளே போகலாம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி கீரை கொஞ்சம் கூட கலர் மாறாமல் பச்சை பச்சைன்னு நம்ம எப்படி சமைக்கிறதுன்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. கீரை வந்து சிறுகீரை இது நான் எடுத்திருக்கேன். இன்றைக்கி சிறுகீரை மசியல் தான் பண்ணுறேன். பார்க்குறதுக்கு ஒரு சிலர் வந்து கலர் மாறி போய் ரொம்ப வேக வச்சு கடைஞ்சி எடுத்துகிட்டு வருவாங்க. இது ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக நீங்கள் வாங்கின எப்படி நம்ம ஃப்ரெஷ்ஷாக வாங்குகிறோமோ அந்த மாதிரி பச்சை பச்சைன்னு நல்லாவே நம்ம மசியல் பண்ணலாம். அது எப்படி பண்ணுறதுன்னு தான் இந்த வீடியோவில் நம்ம இங்கே பார்க்க போகிறீங்க. பருப்பு சேர்த்து கீரைக்கு மசியல் பண்ண போகிறேன். இன்றைக்கி தேவையான பொருள் ஒரு கட்டு கீரை, சிறு கீரை மட்டுமே எடுத்து நான் சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். கூடவே தக்காளி ரெண்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். பச்சை மிளகாய் காரத்துக்கு தேவைக்கேற்ப எடுத்துக்கணும். வெங்காயம் ஒன்று நல்லா நறுக்கி வச்சுருக்கோம். சின்ன கப்பில் ஒரு கப் அளவு துவரம் பருப்பு எடுத்திருக்கேன். தேவைக்கேற்ப உப்பு, புளி வந்து ஒரு அரை நெல்லிக்காய் அளவு ஊற வச்சு வச்சுருக்கோம். ஏன்னா நம்ம பருப்பு போட்டு சமைச்சாலுமே சிறுகீரையில் கொஞ்சம் புளி சேர்த்தோம்னா டேஸ்ட் ஹைலைட்டாக இருக்கும். உப்பு தேவைக்கேற்ப கொஞ்சம் சேர்த்துக்க போகிறோம். இவ்வளோ தான் தேவையான பொருட்கள். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் சிம்பிளாக. இப்போது ஒரு பாத்திரம் எடுத்துடுங்க. ஒரு பாத்திரம் எடுத்துக்கிட்டு ஸ்டவ்வை ஆன் பண்ணிக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு கீரை வேகிற அளவுக்கு நார்மல் வாட்ரு தண்ணி வந்து சேர்த்தாச்சு. நம்ம இப்போது கீரை வந்து ரொம்ப தண்ணி வச்சிங்கன்னா தண்ணியாக போயிடும். அதனால மீடியமாக ஒரு இரநூத்தம்பது எம்எல் தான் நான் தண்ணி வச்சுருக்கேன். அதில் பொடியாக நறுக்கின வெங்காயம் சேர்த்துருங்க. தக்காளி வெ பச்சை மிளகாய் வச்சுருந்தோம் இல்லையா, கட் பண்ணி அதையும் சேர்த்துருங்க. பச்சை மிளகாலாம் நம்ம மசியல் பண்ணுறதுனால முழுசாகவே நான் சேர்த்துருக்குறேன். இதோட சுத்தம் பண்ண இந்த கீரையையும் நம்ம சேர்த்துக்கிறோம். நிறைய நார் சத்து நிறைஞ்ச கீரைகள்லாம் நிறைய சேர்த்துக்கோங்க. இப்போ நிறைய பேர் ஒரு வீட்டுக்கு ஒரு பேஷண்ட் இல்லாமல் இல்லை. அதனால ரெகுலராக வாரத்துலேயோ இல்லை டூ டேஸ்க்கு ஒன்ஸு ஒரு வேளையாவது லஞ்சில் கீரை கொஞ்சம் எடுத்துக்கோங்க. இப்போ கீரையை போட்டாச்சு. தேவைக்கேற்ப உப்பும் நம்ம சேர்த்துடலாம்.
நான் வந்து நார்மலாக கல் உப்பு தான் எடுக்கிறேன். பச்சை மிளகாய், உப்பு, தக்காளி, வெங்காயம், கீரை சேர்த்து நம்ம ஏன் தக்காளி வெங்காயம் முன்னாடி போட்டோம்னா கொஞ்சம் ஹார்ட்னஸ், கீரை வந்து சட்டுன்னு வெந்துடும். அதனால் மேலே போட்டிருக்கேன். குக்கரில் போடுறது இருந்தால் பருப்பெல்லாம் ஒன்றா போட்டிங்கன்னா கலர் வந்து மாறி போயிடும். அதனால தான் தனியாக நம்ம ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும் கீரை அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி வேக வைக்கிறேன். இதை ஒரு தட்டு போட்டு க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வேக விட்டுருங்க. இந்த மாதிரி ஒரு மூடி போட்டு கொஞ்சம் நேரம் வேகட்டும். அதுக்குள்ளே இன்னொரு அடுப்பில் நம்ம எடுத்தோம் இல்லையா அந்த பருப்பை வாஷ் பண்ணிவிட்டு குக்கரில் போட்டு நல்லா குழைய வேக வச்சிடலாம். இப்போது கீரை வேகட்டும். அதுக்குள்ளே இந்த மாதிரி ஒரு நார்மலாக ஒரு குக்கர் எடுத்துக்கோங்க. இந்த துவரம் பருப்பும் சிறு பருப்பும் கலந்து போட்டிங்கன்னா கீரை டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஒரு தடவை நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. ஒரு சிலர் நிறைய டைம் வாஷ் பண்ணுறீங்க, அந்த மாதிரி வாஷ் பண்ணிங்கன்னா அதில் இருக்கிற சத்துக்களே மேக்ஸிமம் போயிடும். ஒரு டைம் வாஷ் பண்ணாலே போதும் துவரம் பருப்பெல்லாம். இப்போது தண்ணியை இருத்துட்டு கொஞ்சம் தண்ணி வச்சு வேக வைக்க போகிறேன். கொஞ்சமாக தண்ணி வச்சுருங்க. இதுலேயும் ஒரு நூற்றம்பது எம்எல் தண்ணி வச்சாலே போதும். பருப்பு வேகிற அளவுக்கு தண்ணி வைங்க. ஏன்னா கீரையிலையும் நம்ம தண்ணி வச்சுருக்கோம், இதுவும் தண்ணி ஆகிடுதுன்னா கீரை ரொம்ப தண்ணியாக போயிடும். மசியல்ன்றது சாதத்தோடு போட்டு சாப்பிட்ற அளவுக்கு இருக்கணும் இல்லையா? அதுக்காக நான் பருப்பு வேகிற அளவுக்கு தான் தண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். இப்போ இதை நான் வேக வைக்க போகிறேன். ஒரு மூணு விசில் போட்டு நல்லா குழைய வேக வச்சுக்கலாம். இப்போ கீரை நல்லா கொதி வந்துடுது. மூடியை ஓப்பன் பண்ணிவிட்டு நம்ம கொஞ்சம் கிளறி விடலாம். அப்போ தான் வந்து ஒன்றை போல் வேகணும் இல்லையா, அதுக்காக கிளறி விட்டுட்டு நல்லா கொஞ்சம் நேரம் வேகட்டும். கொஞ்சம் மீடியம் ஃப்ளேம் வச்சுட்டு வேக வைங்க கீரையை. பாருங்கள், போட்ட கலர் மாறாமல் எப்படி பச்சையாக இருக்குன்னு பாருங்கள். அதுக்கு தான் இந்த மாதிரி நம்ம வேக வைக்கணும். மறுபடியும் மூடி போட்டு சிம்மில் வச்சா கொஞ்சம் நல்லாவே கீரை வெந்துடும். பருப்பு வேகிறதுக்குள்ளே கீரையும் வெந்துடும். இப்போது கீரை நல்லாவே வெந்துடுது. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம மசியல் பண்ணுறதுக்கு கொஞ்சம் கொஞ்சம் நேரம் ஆற விட்டுட்டு நான் வந்து மிக்சி ஜாரில் தான் போட போகிறேன். நீங்கள் கீரை மசியல் பண்ணுற கல் சட்டி இருந்தால் கூட அதில் கடைஞ்சி எடுத்துக்கலாம். நான் வந்து இப்போது மிக்சி ஜாரில் போட்டுற போகிறேன். கொஞ்சம் ஆற விட்டுட்டு தான் நம்ம மிக்சி ஜாரில் போடணும். ஜூஸரில் போட்டு சும்மா ஒரு சும்மா கொஞ்சம் தான் கிளிக் பண்ணணும். ஒரு டென் செகண்ட்லேயே கீரை மசிஞ்சிரும். அதனால தான் நான் ஜூஸரில் தான் போடணும். அதே மாதிரி மிக்சி ஜார்னால் எல்லா ஜாரையும் யூஸ் பண்ணக்கூடாது. ஜூஸரில் போட்டு ஒரு டென் செகண்ட்குள்ளே அரைச்சிக்கலாம். ஓகேவா? இப்போ இதை ஆற விட்டுறேன். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அகலமான பாத்திரத்துலேயே அப்படியே ஆற விட்டுறேன்.
இப்போ நல்லா ஆறிடுது கீரை. வெது வெதுப்பான சூழ்நிலையில் ஜாரில் எடுத்து நம்ம மாற்றிட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். எல்லாத்தையும் அழகாக ஜாரில் அள்ளி போட்டுக்கலாம். மசித்த கீரையை ஒரு பவுலில் மாற்றிடலாம் நம்ம. பாருங்கள், எவ்வளோ ஃப்ரெஷ்ஷான கலரில் இருக்குது. நம்ம இப்போ தான் வந்து வேக வச்ச பருப்பு புளி எல்லாம் சேர்க்க போகிறோம். புளி எப்போ சேர்க்கணும்னு சொல்கிறேன் பாருங்கள். புளியும் கீரையும் ஒன்றா வேக வச்சாலே அந்த சத்துக்கள்லாம் போயிடும். கீரை எவ்வளோ பச்சை கலரில் இருக்குது பாருங்களேன். கலர் மாறாமல் இந்த மாதிரி நீங்கள் அரைக்கணுன்னா என்னோடய சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்னோடய வீடியோஸ் பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணி எனக்கு மற்றவங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். இப்போது பருப்பு புளியெல்லாம் சேர்க்கலாம். பாருங்கள், பருப்பு நல்லா குழைய வேக விட்டாச்சு. இதோட இந்த கீரையோடு நம்ம இந்த வேக வச்ச துவரம் பருப்போ இல்லை துவரம் பருப்பு சிறுபருப்பு இரண்டும் கலந்து கூட நம்ம செய்யலாம். இந்த கீரையோட மிக்ஸ் பண்ணுற பாருங்கள். மிக்ஸ் பண்ணாலுமே கலர் சேஞ்ச் ஆகாது. கீரை நல்லா ஃப்ரெஷ் கலரில் தான் இருக்கும் உங்களுக்கு. சூப்பராக பருப்பு சேர்த்தாலுமே கலர் பாருங்கள் மாறவே இல்லை. இப்போது தாளிப்போட புளி சேர்த்து இதில் நம்ம ஒன்றா சேர்க்க போகிறோம். இப்படியே கூட நீங்கள் தாளிக்காமலும் சாப்பிட்றவங்க சாப்பிடலாம் கீரையை. இப்போது தாளிப்பதற்கு ஒரு தட்கா பேன் எடுத்துக்கோங்க. கீரை தாளிப்பதற்கு பேன் நல்லா சூடேறினதும் அதிக ஆயில் வேண்டாம், குக்கிங் ஆயில் தான் நான் சேர்க்கிறேன். கொஞ்சமாக எண்ணெய் விட்டாலே போதும் கீரைக்கு. எண்ணெய் சூடு ஏறினதும் ஒரு கால் ஸ்பூன் கடுகு சேர்த்துருங்க. கடுகு நல்லா வெடிச்சிடுது. வெடித்ததும் தோலோட தட்டி வச்ச பூண்டு பல், பூண்டு நல்லா செவந்ததும் கொஞ்சம் இந்த நம்ம சொன்னோம் இல்லையா புளி, அதை கரைச்சி வடிகட்டி எடுத்து வச்சுருக்கோம். பூண்டு செவந்ததும் இதோடு சேர்த்து தான் கொதிக்க விட போகிறோம். பாருங்கள், பூண்டு கோல்டன் நிறமாக செவந்துருச்சு. இப்போது இந்த புளி தண்ணியை ஆட் பண்ணலாம். கொஞ்சம் ஒரு ஒரு நிமிஷம் கொதித்தாலே போதும். பச்சை வாடை போகிற அளவுக்கு கொதிக்க விடணும் புளி தண்ணியை. புளி தண்ணி நல்லா கொதிச்சிடுது. இப்போது கீரையோடு நம்ம சேர்த்துக்கலாம். தாளிச்சிடலாமா? பாருங்கள், கீரையோட புளியும் சேர்த்தாச்சு. ஃப்ரெஷ்ஷாக கலர் எப்படி இருக்குது பாருங்கள். க்ரீன் கலர் மாறவே இல்லை. கலர் மாறாமல் இதே மாதிரி நீங்களும் கீரை சமைச்சு பாருங்கள். டேஸ்ட்டும் அல்டிமேட்டாக இருக்கும், வாசமாக இருக்கும்.